அடுத்ததாக இந்த மௌன வசந்தம் அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி நமக்கு அறிமுகப்படுத்துவதற்கு தோழர் ஹேமா அவங்க வந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமான புத்தகம் இது, மௌன வசந்தம் அப்படிங்கிறது. சூழலியல் பரப்புல கிட்டத்தட்ட இந்த ஐயாவினுடைய உரையினுடைய நீட்சியாகவே நம்ம இதை அப்படியே எடுத்துட்டு போகலாம். அப்போ இறுதியா மூலதனம் குறித்து அவர் பேசிட்டு போனாரு, முதலாளித்துவத்தினுடைய மூலதன திரட்டு குறித்து பேசிட்டு போனாங்க. அதோட நீட்சியாக வேளாண்மைக்குள்ள சூழலியலுக்குள்ள முதலாளித்துவத்தினுடைய மூலதன திரட்டு எந்த மாதிரியான பாதிப்புகளை இந்த மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை ஒரு சோசியலிஸ்டாக, ரேச்சல் கார்சன் என்கின்ற ஒரு சூழலியலாளராக, ஒரு சோசியலிஸ்டாக இந்த புத்தகம் அவங்க எழுதியிருக்காங்க. எழுபதுகளில் எழுதப்பட்ட அந்த புத்தகம் மிக முக்கியமான புத்தகம். தமிழ் சூழல்ல மௌன வசந்தம் அப்படிங்கிற புத்தகத்தை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது, சூழலியல் உரையாடல்களில் ஈடுபடக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட புத்தகத்தை தோழர் ஹேமா அவர்கள் வந்து நம்மோட உரையாட போறாங்க. வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்களோடு ரெய்ச்சல் கார்சன் எழுதிய மௌன வசந்தம் என்ற நூலை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ள இருக்கேன். இது வந்து ஒரு மொழிபெயர்ப்பு நூல். இந்த மொழிபெயர்ப்பு செய்து வந்து பேராசிரியர் வின்சென்ட் அவர்கள். ஆங்கிலத்தில் வந்து இந்த நூல் சைலண்ட் ஸ்ப்ரிங்ன்ற நூலை தான் வந்து இங்கே மொழிபெயர்த்திருக்காங்க. இப்போ இந்த நூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அகநானூறு களிச்சி யானை நிரை எண்பத்தி இரண்டாவது பாடலோட நான் இந்த உரையை தொடங்கணும். இது வந்து க குறிஞ்சி கபிலர் எழுதியிருக்காரு இந்த பாடலை. ஆடமை குயின்று அவிர்த்துளை மருங்கின் கோடை அவ்வடி குழலிசையாக பாடின் அருவி பனிநீர் இன்னிசை தோடமை முழவின் துதைக்குரலாக, இப்படி தொடங்கும் பாடல். இது என்னன்னா ஒரு பெரிய காட்டு காடு சூழல். அந்த காட்டு சூழல்ல வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு அருவி நீர் வந்து கொட்டுது, இன்னொரு பக்கம் வந்து அங்க மூங்கில் மரங்கள் நிறைந்திருக்கு. அந்த மூங்கில் மரங்கள்ல வந்து துளைகள் இட்டிருக்கு. அந்த துளைகள்ல வண்டுகள் உள்ள போறது, அந்த அங்க இருக்கக்கூடிய காற்றானது உள்ள போய் வர்றது ஒரு புல்லாங்குழலினுடைய ஓசை போல இருக்கு. அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு இதையெல்லாம் வந்து ஒரு குரங்கினம் வந்து மருண்டு பார்த்துட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு மயில் தோகை விரித்து வந்து ஆடுது. இப்ப இந்த பாடல்ல தமிழர்கள் வந்து பிற்காலத்துல எப்படி ஒரு இசை கருவிகளை வந்து தோற்றுவிக்கிறதுக்கான ஒரு உத்தியை வந்து இந்த பாடல்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு அருவினுடைய சத்தம், அந்த மூங்கில் மரத்திலிருந்து எழக்கூடிய அந்த சத்தம், இதை இதெல்லாம் வந்து வச்சு ஒரு எப்படி வந்து இசை கருவிகளை வந்து தயாரிச்சிருப்பாங்க அப்படின்ற குறிப்புகள் வந்து இந்த இந்த பாடல்ல வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது ஏன் நான் சொல்றேன்னா, இந்த இந்த புத்தகத்துல வந்து ரேச்சல் கார்சன் வந்து இதோட இந்த புத்தகத்தோட மைய கருத்தே வந்து என்ன சொல்றாங்கன்னா, இயற்கையில் எதுவும் தனியாக இயங்குவதில்லை. நம்ம எல்லாமே வந்து இயற்கையோட சார்ந்து மட்டும்தான் நம்ம நம்மளால இயங்க முடியும். இயற்கை கிட்ட இருந்து நம்ம பெறும் அந்த அறிவு வந்து பல நூற்றாண்டுகள் கழித்தும் அது வந்து ரொம்ப ஆழமா வந்து நிற்கும் அந்த அந்த அறிவு. அது அதை சார்ந்து மட்டும் தான் நம்மளால வந்து இயங்க முடியும் அப்படின்றத தான் இதை வந்து இந்த நூலை வந்து மைய மையப்படுத்தி எழுதியிருக்காங்க. இப்ப இந்த பாடல்ல இயற்கை கிட்ட இருந்து அவங்க எப்படி அந்த அறிவை பெறுறாங்க, அந்த அதன் மூலயமா அவங்க எப்படி வந்து ஒரு நல்வாழ்வு வாழ்ந்தாங்கன்றதை வந்து நம்ம சங்ககால பாடல்கள் மூலமா நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த நூல்ல வந்து ரெய்ச்சல் கார்சன் வந்து இந்த நூலை ரொம்ப ரொம்ப சே ஒரு சேலஞ்சிங்கான ஒரு இதுலதான் அவங்க வந்து இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த நூலை வந்து ஒரு இதழ்ல மூன்று காப்பி தான் முதல்ல வந்திருக்கு. அவங்க வந்து பல விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்காங்க. இந்த நூல் வந்து இந்த நூல் வந்து அவங்களோட கடைசி நூல். இந்த நூல் வந்து அவங்க அதுக்கப்புறம் வந்து மார்பக புற்றுநோய் வந்து இறந்துட்டாங்க இந்த நூல் வெளிவந்த ஒரு கொஞ்ச நாள்லயே. ஆனா உலகத்தோட ஒரு போக்கை வந்து மாற்றக்கூடிய ஒரு சில வலிமை மிக்க நூல்கள் இருக்கு. அதுல மிக முக்கியமான ஒரு நூல் வந்து இந்த மௌன வசந்தம். இதுல வந்து அவங்க பல துறைகள் வந்து எப்படி சரியா இயங்காம ஒரு லாப நோக்கத்துக்காக வந்து அந்த சூழலியலை கெடுத்திருக்காங்க அப்படின்றத வந்து ரொம்ப ஆணித்தரமா பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஒரு கருத்தை வந்து முதன்மையா ஒரு கருத்தை எடுத்து எடுத்துட்டு போறது வந்து இந்த உலகத்துல எவ்வளவு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் அப்படின்னு தெரியும். அதுல வந்து இவங்க இந்த இந்த நூலை வந்து அவங்க கொண்டு வர்றதுக்கு அவங்க நிறைய பேரோட விமர்சனத்தை வந்து எதிர்கொண்டிருக்காங்க. ஆஹ் இப்ப இதுல இந்த நூலை வந்து நம்ம மொத்தமா இதை இதை வந்து நம்ம இந்த நூலை ஒரு பட்டியல் போடணும் அப்படின்னா நிறைய கெமிக்கல்ஸோட பேரை சொல்றாங்க. இவங்க அந்த துறை சார்ந்த வல்லுநர்லாம் இல்லை பெருசா, அவங்களுக்குன்னு வந்து ஒரு பெரிய பின்புலம் இல்லை. அவங்க இந்த சூழலியல் சார்ந்து அவங்க ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னா அந்த அதுக்காக ஆஹ் இப்போ அந்த கருத்துக்காக அவங்களுக்குன்னு ஒரு பேக் பண்றதுக்கு ஒரு பெரிய ஒரு அமைப்பு கிடையாது. அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கல்வி நிறுவனம் வந்து அவங்கள இது பண்ணல, அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணல. அவங்க ஒரு தன்னிச்சையா அவங்க ஆய்வு செய்து ஆஹ் அந்த ஆய்வுகள் எல்லாத்தையும் தான் இந்த நூல்ல வந்து பட்டியல் போட்டிருக்காங்க. நிறைய கெமிக்கல்ஸ் நேம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. முதன்மையா இவங்க வந்து நம்ம டிடிடி தான் இங்க மையப்படுத்துறோம் அப்படின்ட்டு நிறைய பேரோட திறனாய்வுல சொல்றாங்க. ஆனா டிடிடியை தாண்டி ஸ்ட்ராண்டியம் என்ற ஒரு கதிர்வீச்சை பத்தி தான் இவங்க சொல்றாங்க. இப்ப இந்த கதிர்வீச்சு வந்து நம்ம ஒரு பிகினி அட்டால்ன்ற ஒரு தீவு இருக்கு. இதுல வந்து இந்த பிகினி அட்டால்ன்ற தீவுக்கு தீவுல வந்து அமெரிக்கா வந்து ஒரு ரசாயன பரிசோதனை, இது அணு ஆயுதங்களை வந்து இங்கதான் முதல்ல பரிசோதனை பண்ணியிருக்காங்க. பிற்காலத்துல அதை வந்து உலகரங்குல அந்த பிகினி அட்டால் பத்திய ஒரு உண்மையான ஒரு இது வரக்கூடாது, வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாதுன்றதுனாலே அந்த காலகட்டத்துலதான் வந்து இந்த பியூட்டி வேர்ல்டு, இந்த மிஸ் மிஸ் வேர்ல்டு போன்ற ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக கண்டக்ட் பண்ணி அதுல வந்து பிகினின்ற அந்த இது வந்து ஆடையா அது அதை வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய இவங்க இவங்களோட புக்கை வந்து ஆஹ் நம்ம அவங்க வந்து ஒரு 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 வார்த்தையில அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரிசர்ச்சே நம்ம வந்து இதை எடுத்து பண்ணலாம். இது வந்து ப பல ரிசர்ச்க்கு வந்து இந்த புக் வந்து ஒரு ஒரு கேட்வேவா இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க ஒரு இடத்துல வந்து ஆம், இந்த இந்த டிடிடி தெளிப்பதற்கு முன்னாடி நடந்த ஒரு பேரழிவு வந்து பூர்வக்குடி அமெரிக்கர்கள் வாழ்ந்த காலகட்டத்துல அஹ், எருமை இனங்கள் வந்து இனப்படுகொலை செய்யப்பட்டது. அப்ப ஐரோப்பியர்கள் வருகைக்கு பின்னாடி அஹ், பல ஆயிரக்கணக்கான, அதாவது அ- அ- அதுக்கு முன்னாடி அவங்க வருகைக்கு முன்னாடி வந்து ஒரு மில்லியன் கணக்குல இருந்த அதனுடைய இனம் வந்து வெ- வெகு சொற்பமாக ஒரு நூறுகள்ல வந்து அது இதுவாச்சு. ஆம், அது ப- அந்த மாதிரி நிறைய எக்ஸ்டிங்க்ட் இது பத்திலாம் வந்து ஸ்பீஷிஸ் பத்திலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அஹ் இதுல இவங்க மொத்தமா குறிப்பிடுற அந்த கெமிக்கல்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா chlorine, heptachlor, naphthalene, dieldrin, aldrin, endrin, alkyl parathion, nerve gases, muscarine, இந்த மாதிரி நிறைய கே- அந்த கெமிக்கல்ஸோட பேரெல்லாம் சொல்றாங்க. அஹ் இந்த கெமிக்கல்ஸ் இப்போ நம்ம இங்க வந்திருந்தப்போ கூட வந்து ரூம் ஸ்ப்ரே அடிச்சாங்க. அந்த ரூம் ஸ்ப்ரே வந்து இ- இவங்களோட பா இவங்க இது நான் நம்ம எல்லாருக்குமே அது ஒரு பார்வை இருக்கும். ஒரு ரூம்னா வந்து மனம் ஊட்டணும், அஹ் இது வந்து நாப்தலின்ன்றது வந்து ஒரு அஹ், ரசாயனத்தை வந்து, அஹ், இது பண்ணி வர்றது, அது ஒரு பூச்சிகளை வந்து விரட்டக்கூடியதா தான் நம்ம பார்க்குறோம் நம்மளோட சௌகரியத்துக்காக. ஆனா இவங்கள அஹ், நம்ம படிச்ச பிறகு நம்ம உண்மையாலுமே நம்ம யோசிப்போம், இது உண்மையாலுமே இது தேவைதானா, இதுக்கு மாற்று வேற என்ன இருக்கும் அப்படின்றத நம்ம யோசிப்போம். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு நம்ம இந்த புக்கை படிச்சிட்டோம்னாலே அஹ், இந்த உணவு எங்க இருந்து வருது, இந்த உணவை வந்து விளைவிக்கக்கூடியம் எப்படிப்பட்டது, அஹ் விளைவி அந்த அதை செய்ய அதை வந்து விற்பனை செய்யக்கூடியவர்கள் வந்து எப்படிப்பட்ட நோக்கம் கொண்டவர்கள், அந்த சமூகத்துக்கு வந்து வெறும் வணிக நோ நோக்கத்துக்காக மட்டும் அவங்க விற்கிறாங்களா, இல்ல வந்து அது அது வந்து உண்மையாலுமே அந்த சத்துக்கள் அவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல வந்து கொடுக்குறாங்களா அப்படின்ற ஒரு பார்வையை வந்து நம்மளுக்குள்ள கொடுக்கும். அஹ் இந்த நூல் நான் ஒரு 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 மாசமா தான் இதோட நான் படிக்கிறேன். எனக்கு அப்படிப்பட்ட ஒரு பார்வை தான் கிடைச்சது. அதுக்கப்புறம் ஆஹ் இதுல வந்து ஒரு மூன்று கதைகள் வந்து குறி- அஹ் நம்ம இந்த நூலை படிக்கும்போது நம்மள ஆஹ் அந்த இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும். ஒண்ணு வந்து அந்த ராபின் அஹ், பறவை இனம். இந்த ராபின் பறவை இனம் வந்து ஒரு ஸ்ப்ரிங் சீசன்ல வந்து அதோட சவுண்ட் வந்து கே கேட்கல. எப்பயுமே வந்து அந்த அதுக்கு அந்த டிடிடின்ற இது வந்து தெளிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அது வந்து அதோட சத்தம் வந்து அங்க அவ்வளோ இதுவா இருக்கும். ஆரம்பத்துல ஒன்று இரண்டு வந்து போகும், பின்னாடி வந்து அது வந்து நூறுகள்ல வந்து அந்த பறவை இனமே சேர்ந்து அங்க ஒரு பெரிய ஒரு இசை கச்சேரி மாதிரி அந்த இடத்த வந்து இருக்கும். அந்த ராபின் பறவை வந்து திடீர்னு அந்த இடத்துல வரல. அதுக்கான காரணம் என்னன்னு தேடி போகும்போது அந்த ராபின் பறவை வந்து எம்ன்ற ஒரு மரத்தோட வந்து தொடர்புடையது. இப்ப இந்த எம்ன்ற மரத்துல வந்து ஒரு வகையான ஆஹ், நோய் பரவுது. அது வந்து ஒரு டச்சு நோய். அந்த நோயை வந்து ஐரோப்பால இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி ஆகுது. அந்த நோய் வந்து எதனால பரவுதுன்னா ஒரு வகை காளான்களால அந்த நோய் வந்து பரவுது. இப்ப இந்த காளான்களை வந்து சாப்பிடக்கூடிய வண்டுகள் வந்து அந்த நோயை வந்து பரப்புது. இப்ப இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக பூச்சிக்கொல்லிகளை வந்து தெளிக்கிறாங்க. அந்த பூச்சிக்கொல்லிகள் வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த பூச்சிக்கொல்லிகளை வந்து இந்த வ- வண்டுகளை வந்து அது கட்டுப்படுத்துது. ஆனா அதனுடைய அந்த மீதம் வந்து இலைகள்லையும் அதனுடைய அந்த கிளைகள்லையும் வந்து ஒட்டி இருக்கு. இப்ப அது வந்து மேல இருந்து கீழே உதிரும் போது இதை சாப்பிடக்கூடிய மண்புழுக்கள் வந்து அந்த இதுவை சாப்பிடுது. அஹ் இந்த ராபின் வகை பறவை இனம் வந்து அஹ் ஒரு நேரத்துல அதை டசன் கணக்குல வந்து அது உ- உண்ணும் அந்த மண்புழுக்களை. அந்த உண்ணும் போது அதுக்கு அந்த ரா- அதனுடைய அந்த விஷத்தன்மையால இது வந்து பாதிக்கப்படுது இந்த ராபின் வகை பறவை இனம். இது கொஞ்ச காலத்திலேயே வந்து ராபின் வகை பறவை இனமே வந்து மொத்தமா இல்லாம போகுது. அஹ் இது ஒண்ணு. அதுக்கு அடுத்து வந்து மெக்சிகோல வந்து ஆம், இங்க ஒரு ஆய்வகம், ஒரு இன்ஸ்டிடியூட் இது Grand Brook dead dead institute. அந்த இன்ஸ்டிடியூட்ல வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பறவைகளோட அவங்க வந்து கேட்டுக்கிறாங்க, அஹ் திடீர்னு வந்து எதனால இத்தனை பறவைகள் வந்து செத்து மடியுது, அஹ் இந்த ப- இற- இறக்கக்கூடிய எல்லா பறவைகளையும் வந்து எங்களோட நிறுவனத்துக்கு வந்து நீங்க கொடுக்கணும், நாங்க வந்து ஆய்வு பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த ஆ- அஹ் பறவைகள்ல வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பறவைகளை வந்து கொடுக்குறாங்க. அந்த ஆயிரக்கணக்கான பறவைகள் வந்து முப்பத்தாறு வகை வந்து இந்த ராபின் வகை பறவை இனம் தான். அந்த பறவைகளை எல்லாமே ஆய்வு பண்ணி பார்த்ததுல அதனோட அஹ், அந்த திசுக்கள் எல்லாம் வந்து இதனுடைய இந்த டிடிடியோட இது வந்து இருந்தது மாதிரியே இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. அஹ், அதற்கு பின்பு ஒரு குடும்பம், ஒரு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு குடும்பம் வந்து வெனிசுவேலாவுக்கு வந்து மைக்ரேட் ஆகி வராங்க. அவங்க வரும்போது அந்த வீட்டுல வந்து அஹ், கரப்பான் பூச்சிகள் வந்து அதிகமா இருக்கு. சரி, அதை கட்டுப்படுத்துறதுக்காக அவங்க வந்து அஹ், ரசாயனங்கள் வந்து தெளிக்கிறாங்க. தெளிச்சுட்டு அவ வ- தெளிக்கிற நேரத்துல குழந்தையும் அந்த நாயும் வந்து வெளியே விளையாடிட்டு இருக்கு. அஹ் தெளிச்ச பின்பு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தையும் நாயும் உள்ள வந்து இருக்காங்க. அஹ் நாய் வந்து த- தரையை வந்து இது பண்ணுது, ஸ்மெல் பண்ணுது. குழந்தை வந்து தரையில விளையாடுது. அஹ் கொஞ்ச நேரத்திலேயே வந்து நாய் வந்து இ- இறந்த போது அஹ் குழந்தைக்கும் வந்து அது பாதிப்பு ஏற்படுத்துது. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த ஒரு சில இதுவெல்லாம் நிகழ்வெல்லாம் நம்ம நேர்ல பாக்குற மாதிரியான இதுவெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க நம்ம நினைக்கிறோம் ஒரு ஒரு ரசாயனம்ன்றது வந்து நம்மளுக்கு அந்த நேரத்துலதான் அது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பத்து வருடம் தாண்டி கூட அது அமைதியா நம்மளோட உடம்புலயே இருந்துட்டு கூட அதனுடைய எந்த அஹ், ஒரு எ- எதிர்வினைகளையும் காட்டாம பத்து வருடம் கழித்து கூட அந்த ரசாயனத்தை நம்ம வந்து உள்ளிட அஹ், நம்ம அதை ஸ்மெல் பண்ணவோ நம்மளோட உடம்புல அது அஹ், போக நேர்ந்தாலோ அந்த நேரத்துல கூட அது வந்து பக்க விளைவு ஏற்படுத்தும். அந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லும்போது இரண்டு வகையான சைடு எஃபெக்ட்ஸ். ஒன்று வந்து அஹ், உடனே நடக்கக்கூடியது பிரெயின் ஸ்ட்ரோக்கு, கேன்சர். இந்த கேன்சர் வந்து இந்த ஒரு நூறு ஆண்டுகள்ல இவ்வளோ அதிகம், அஹ், வேற எந்த நூற்றாண்டுலயும் கேன்சர் வந்து இந்த மாதிரி அதிகமானதில்ல. இந்த நூ இந்த நூற்றாண்டுல வந்து கேன்சர் நோய் வந்து ரொம்ப அதிகமாகி இருக்கு. அதுக்கு இது ம- இந்த வ- இது இதுதான் காரணம், இந்த ரசாயனங்கள் தான் காரணம் அப்படின்றத சொல்றாங்க. அதற்கு பின்பு ரொம்ப லாங் டேர்ம் சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லும்போது ஒருத்தவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க மருத்துவரை வந்து கூட்டிட்டு வந்து அது பார்க்கறதுக்கு நோய்க்கான அந்த சிகிச்சை கொடுக்கறதுக்குள்ள வந்து அவங்க நோய்வாய்ப்பட்டு இறந்து போறாங்க. அந்த அளவுக்கு வந்து உடம்பு வந்து இந்த ரெசிஸ்டன்ட் பவர் இல்லாம போ போகுது. அதற்கு பின்பு இவங்க வந்து இந்த இதுல வந்து என்னென்ன என்னென்ன பறவை இனங்கள், என்னென்ன வகையான மிருகங்கள் இதெல்லாம் வந்து காணாமல் போயிருக்கு அப்படின்னு ஒரு பட்டியல் கொடுப்பாங்க. மொத்தமா ஒரு பட்டியலா நம்ம பார்க்க முடியாது. அங் அந்தந்த இதுக்கு பகுதிக்கு வந்து ஒரு இது பட்டியல் கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அணில் வகைகள், வண்டு வகைகள், அதுக்கப்புறம் வந்து இந்த மீன் வகைகள், இது ஆந்தை, இது இந்த மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. அத்தனை இதுவும் வந்து ஒரு சில நேரத்துல அதோட பிஹேவியர் கூட வந்து மாறிடுது. ஒரு நிறைய நிறைய பத்தி எழுதியிருப்பாங்க. அதோட அது வந்து எப்பயுமே மனிதர்களுக்கு பயந்த பயப்படக்கூடியதா இருக்கும். ஆனா இந்த டிடிடி இந்த இதுவெல்லாம் ரசாயனங்களை வந்து அது உட்கொண்ட பிறகு அதோட பிஹேவியரே மாறி அது ஒரு மாதிரி ரொம்ப சீக்கிரத்துல அது வந்து இற இறந்து போயிடும். அதெல்லாம் வந்து இங்க குறிப்பிட்டிருந்தாங்க. ஆஹ் அதுக்கடுத்து இப்ப இந்த இந்த புக்கை வந்து படிக்கும்போது எனக்கு என்ன ஒரு நம்மளுக்கு எப்படி தோணுது அப்படின்னா, ஒரு ஒரு கெமிக்கல் இதுவை வந்து ஒரு ரிப்போர்ட்டை படிக்கிற மாதிரி தான் ஒரு ஒரு இம்ப்ரெஷன் நம்மளுக்கு கிடைக்குது. ஒரு ஒரு முழு முழுமையான ஒரு ஆய்வறிக்கையை வந்து நம்ம படிக்க படிக்கக்கூடிய ஒரு இது. அதுக்கு பின்பு இந்த இப்ப இதை இந்த புக்கை படிச்சுட்டு நம்மளோட இந்திய சூழலுக்கு இந்த மௌன வசந்தம் எப் மௌன வசந்தம் வந்து அதாவது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு மௌன வசந்தம் வந்து நம்ம எழுதணும். அந்த புக்கை பார்க்கும்போது அது அதுதான் நம்மளுக்கு தோணும். இந்திய சூழலுக்கு இந்த மௌன வசந்தம் எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இங்க இருக்க இந்த சூழலியல் பிரச்சனைகள்ல வந்து இதே மாதிரி இந்த இதுல வந்து ஒரு இதுல ஏரி கிளியர் கிளியர் லேக்குன்னு ஒண்ணு குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த கிளியர் லேக்ல நடக்கிற மாதிரியே ஒரு இது நிகழ்வு வந்து இப்ப வீராணம் ஏரியிலையும் வந்து அந்த பிரச்சனை வந்து நம் நடந்துட்டு இருக்கு. அருகில் இருக்கிற விவசாய நிலங்கள்ல தெளிக்கப்படுற இந்த ரசாயனங்கள் எல்லாமே வந்து வீராணம் ஏரியில கொண்டு வரப்பட்டு அங்க இருக்கிற அந்த இதுவெல்லாம் வந்து பூச்சி இனங்கள் எல்லாம் வந்து பாதிக்கப்பட்டு, இது வந்து வீராணம் ஏரின்றது பல மாவட்டங்களுக்கு ஒரு குடிநீர் சப்ளையா இருக்கு. ஸோ அங்க வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. இப்ப இந்த இந்த நூலையே வந்து பூவுலக நண்பர்கள் வந்து அவங்க ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க, இந்திய சூழலின் மௌன வசந்தம் அப்படின்னு சொல்லி. அதுல போபால் கேஸ் ஏரி அந்த அந்த இதுவெல்லாம் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த புக்க புக்கை பத்தி வந்து லிண்டான்றவங்க வந்து ஒரு சில வார்த்தைகள் குறிப்பிட்டிருக்காங்க, அதை படிக்கிறேன். கார்சனுடைய சிந்தனை அவர் பணியாற்றிய போது நிலவிய பனிப்போர் காலத்தின் இறுக்கங்களால் பாதிக்கப்பட்டிருந்தது. அவர் அரசியலில் புதுமை கருத்து கொண்டவர், ஆட்சித்துறை அலுவலர், பாதுகாப்பு ஆர்வலர். அப்போதைய அமெரிக்க அரசின் பொது உடைமை எதிர்ப்பு கொள்கைகள் ஆபத்தான ஒரு இறுக்கமான சூழலில் அவர் தனது ஆய்வை தொடங்கினார். ஆய்வில் தொழில்நுட்பமும் இத்துறைகளும் பணியாற்றுவோரும் சுதந்திர உலகின் மீட்பார் மீட்பர்களாக, வனத்தின் பாதுகாவலர்களாக மதிக்கப்பட்ட காலம் அது. மௌன வசந்தத்தின் கார்சன் இந்த நிபுணர்களை உலகின் முன் உலகின் முன் நிறுத்தினார். அவர்கள் தங்களுடைய பணியை சரியாக செய்யவில்லை அல்லது உண்மையை மறைக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்தினார். கவலையுற்று செல்வ செழிப்பு திளைத்து கொண்டிருந்த போருக்கு பிந்தைய ஒரு தலைமுறையை அரசாங்கம் தங்களை பாதுகாக்கும் என்று நம்ப வேண்டாம் என்று நம்ப வைத்தவர்களில் கார்சன் முதன்மையானவர். அரசாங்க கொள்கைகளின் தாக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு குடிமக்களுக்கும் உள்ளது என்று தவறான வழியில் செயல் செயல்ப செல்பவர்களை தட்டி கேட்க வேண்டியது அவசியம் என்றும் மக்களை தூண்டிவிட்டார். ஆஹ் இன்னொரு இதோட இன்னொரு மைய கருத்தா வந்து என்ன சொல்லணும்னா, கருவறையிலிருந்து ஆஹ் கல்லறை வரைக்கும் வந்து மனித மனிதர்களோட இந்த ரசாயனங்கள் வந்து எப்படி ஒரு கலந்து விட்டு கலந்துருச்சு அப்படின்றத இந்த மு நூல்ல வந்து முழுமையா நம்ம பார்க்கலாம். தாய்ப்பால்ல கூட வந்து அந்த பூச்சிக்கொல்லிகளோட அந்த சாம்பிள்ஸ் இருந்ததையும் அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் வந்து அதனுடையவே வந்து அவங்க அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நூலை வந்து அறிமுகம் இது இந்த நூலுக்கு இந்த நூலை வந்து நான் என்ன மாதிரி சூழல்ல நான் படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த நூலுக்கு முன்னாடி வந்து செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த இந்த மாதிரி கார்சன் மாதிரியான அறிஞர்களுக்கு அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம போனது போனதன் காரணம் தான் இன்னைக்கு வந்து நம்ம இந்த உலகம் எங்க வந்து நிக்குது அப்படின்னா, நம்மளுடைய சத்துக்களை வந்து யாரோ ஒரு லெபரட்டரியில தயாரிக்கிற அந்த ரசாயனங்களை வந்து உணவுகளையே வந்து செறிவூட்டி செறிவூட்டி எப்படி இவ்வளவு நாள் வந்து நிறமூட்டி இந்த மாதிரி வந்து நம்ம பயன்படுத்தணுமோ, பதப்படுத்தி அதை பயன்படுத்தணுமோ, அதை வந்து அந்த கெமிக்கல்ஸ் எல்லாத்தையும் வந்து உணவுகள்லயே இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த சத்துக்களை வந்து உணவுகள்லயே க செறிவூட்டி வந்து வர நிலைமைக்கு வந்து நம்ம வந்துட்டோம். ஏற்கனவே மரபணு மாற்று உணவுகளாலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆஹ் அது இல்லாம தேவேந்திர சர்மாவோட ஒரு மொழிபெயர்ப்பு இல்ல, அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, இன்செக்ட் இண்டஸ்ட்ரின்னுட்டு இப்போ உணவு உணவு உற்பத்தியில இன்செக்ட் இண்டஸ்ட்ரின்றது வந்து இப்போ வளர்ந்து வருதாம். காலப்போக்கில் வந்து ஒரு நம்மளுக்கு தேவையான அந்த புரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ் எல்லாம் வந்து ஒரு இன்செக்ட்ல இருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு வந்து அது அந்த இண்டஸ்ட்ரீஸ் வந்து அதிகமா இங்க வந்து நம்ம நாட்டுல வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அதுக்கு இதுக்கு முன்னாடி தான் வந்து அருணா ரோட்ரிகோட அவங்களோட அந்த கேஸ் பத்தி, இந்த ஜிஎம்ஓ பத்தி எழுதியிருப்பாங்க. ஸோ அவங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி படிச்சுட்டு இருந்தேன். அதே ஒரு சூழ்நிலையில தான் இவங்களோட அந்த கார்சன் பத்தி ஒரு சில நேரத்துல வந்து கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம இந்த சூழலியல் சார்ந்த பிரச்சனை, எல்லாருக்கும் நல்ல உணவு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிற அந்த ஒரு இடத்துல இருக்கும்போது நம்மளுக்கு அதுல வந்து கொண்டு போறது ஒரு மாதிரி மனச்சோர்வை ஏற்படுத்தும். எனக்கு அது நிறைய ஏற்படுத்துச்சு. கதிர் நம்பி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி இந்த நூலை வந்து அறிமுகப்படுத்தியதுக்கு. இந்த இவங்களோட அந்த மன தைரியம், ஆனா ஏன்னா அவங்க சொல்ல அந்த காலகட்டத்துல யாருமே அவங்கள பெருசா அவங்களுக்கு ஒரு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கல. ஸோ அது அந்த ஒரு காலகட்டத்துல அவங்க இவ்வளோ பெரிய ஒரு ஆய்வறிக்கையை கொண்டு வந்தது ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு இது ரொம்ப வந்து ஒரு ரொம்ப வந்து ஒரு ஊக்கம் அளித்தது இவங்களோட இந்த நூலை படிக்கும்போது. இந்த வாய்ப்பினை நல்கிய கலப்பை பதிப்பகத்துக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.